சற்று முன் வெளியான அதிர்ச்சி தகவல், மின் இணைப்பு உள்ள அனைவருக்குமே ஒரு அதிர்ச்சி தகவல் வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படின்ற கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க அது என்ன அறிவிப்பு அப்படின்னு பார்த்துடலாம். மின் இணைப்பு உள்ள அனைவருக்குமே தெரிஞ்ச விஷயம், ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் ரீடிங் அப்படிங்கிறது எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த ரீடிங் எடுக்கிறதுலேயே நிறைய குழப்பங்கள், நிறைய பேர் தப்பாக எடுத்துடுறாங்க அப்படின்னும், மின் மீட்டர் சரியாக ஒர்க் ஆகுறதில்ல அப்படின்னும் நிறைய புகார்கள், கம்ப்ளைண்ட்ஸ் வந்து வந்துட்டு இருந்த நிலையில் ஸ்மார்ட் மீட்டர் திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தினாங்க. அது மூலமாக வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அனைவருக்குமே tamilnaduல இந்த ஸ்மார்ட் மின் மீட்டர் வந்து பொருத்தப்படும் அப்படின்ற தகவலையும் வெளியிட்டிருந்தாங்க. இந்த ஸ்மார்ட் மீட்டரை ஒவ்வொரு வீட்டுக்குமே பொருத்துறது மூலமாக யாருமே வந்துட்டு ரீடிங் எடுக்க தேவையில்லை. நமக்கு மாதம் மாதமே அதுவே ஆட்டோமேட்டிக்காக ரீடிங் எடுத்து நம்மளோட மொபைல் நம்பருக்கு மெசேஜாக அனுப்பிச்சி விட்டுரும். ஸோ நாம் பே பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து இந்த மின் மீட்டரோட திட்டம். இது விவசாயத்துக்கு இருக்கக்கூடிய இணைப்புகளை தவிர்த்து மற்ற எல்லா இணைப்புகளுக்குமே இந்த ஸ்மார்ட் மீட்டர் பொருத்த தமிழக அரசு ஆல்ரெடி முடிவு செஞ்சுருந்தாங்க. ஸோ இதனால் நிறைய மக்கள் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. நமக்கு ரீடிங் இனிமேல் கரெக்டாக வரும், எந்த ப்ராப்ளமும் இருக்காது அப்படின்ற மாதிரி. ஆனால் அதற்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் பார்த்திங்கன்னா ஒரு அப்டேட்டை இப்போது வெளியிட்டிருக்காங்க தமிழக அரசு. அதாவது முதற்கட்டமாக எட்டு மாவட்டத்துக்கு எண்பத்தி ரெண்டு லட்சம் ஸ்மார்ட் மின் மீட்டர்கள் கொள்முதல் செஞ்சு பொருத்தப்படுறதுக்காக டெண்டர் வந்து வெளியிட்டிருந்தாங்க. இந்த டெண்டரில் நிறைய பல்வேறு நிறுவனங்கள் பங்கேற்றுச்சு. இந்த அனைத்து நிறுவனங்கள் மாறியும் அதானி நிறுவனம் வந்து ஏற்கனவே அதோட குறைந்த விலையை கேட்டு டெண்டரில் வந்து விண்ணப்பிச்சிருந்தாங்க. அதானி நிறுவனம்னு சொல்லக்கூடிய இந்த நிறுவனம் தான் இந்தியாவில் கூட்டு நிறுவனமாக செயல்பட்டு வந்துட்டுருக்கு. நிறைய கட்டிடங்கள் கட்டுறதுலேருந்து நிறைய விதமான இந்த அதானி நிறுவனம் செயல்படுத்தப்பட்டு வந்துட்டுருக்கு. ஸோ இந்த அதானி நிறுவனமே பார்த்திங்கன்னா இந்த மின் மீட்டர் பொருத்துறதுக்கு தேவையான பட்ஜெட்டை விட அதிகமான பட்ஜெட், அதாவது அமௌண்ட் வந்து நிறைய கேட்டிருக்கிறதுனால ஸோ இந்த டெண்டர் அப்படிங்கிறத ரத்து செஞ்சுருக்காங்க. எதனாலனா இந்த அதானி நிறுவனத்தை விட அதுக்கு மேலே இருக்க நிறுவனங்கள்லாம் இதை விட அதிகமாக தான் கேட்கும். ஸோ இதுவே கம்மி, ஆனால் பட்ஜெட்டை விட அதிகமாக இருக்கிறதுனால இதை ரத்து செய்கிறோம் அப்படின்ற தகவலை வெளியிட்டிருக்காங்க. ஸ்மார்ட் மின் மீட்டர் தொடர்பாக மீண்டும் ஏதாச்சும் டெண்டர் விடுவாங்களா அப்படின்னு வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். கிட்டத்தட்ட அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மின் மீட்டர் அமைக்கிறத ரத்து செஞ்சுட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க உங்களோட கருத்துக்களை. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.